Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி கிச்சனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வடை தான் செய்ய போகிறோம். அதாவது ஈவினிங் ஸ்நாக்குக்கு வடை செய்ய போகிறேன். பட் நார்மலாக எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே உளுந்த வடை ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நாங்கள் செய்யக்கூடியது, அதாவது இட்லிக்கு மாவு நம்ம போடும்போதெல்லாம் உளுந்த வடை கட்டாயமாக நம்ம செஞ்சுருவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ வந்து ரொம்பவே எனக்கு வந்து ஒரு வித்தியாசமாக தெரிஞ்சிச்சு. நார்மலாக நம்ம வந்து உளுந்த வடையில் நான் வந்து உளுந்து மட்டும் போட்டு தான் அரைச்சி அதுக்கப்புறமா நம்ம மற்ற இதெல்லாம் வெங்காயம் வெங்காயம்லாம் போட்டு பண்ணுவோம். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா அந்த வீடியோவில் எப்படி போட்டிருக்காங்களோ அதை மாதிரியே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த உங்களுக்கே நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க அது எந்த வீடியோ யாரை பற்றி நான் பண்ணுறேன்னு. பட் எனக்கு அது செய்யணும்னு நீங்கள் ரொம்ப ஆசை வந்துச்சு. செஞ்சு பார்ப்போம், ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத கரெக்டாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அது பர்ஃபெக்டாக இருந்துச்சா இல்லையாங்கிறது உங்களுக்கு நான் வந்து உண்மையிலேயே நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதுக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி உளுந்து அரைக்க போகிறோம். உளுந்து வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் போட்டு ஏற்கனவே நான் ஊற வச்சுருக்கேன். ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம எடுத்திருக்க உளுந்து வந்து இரநூறு கிராம் உளுந்து எடுத்திருக்கோம். நல்லா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சாச்சு. ஊற வச்சு தண்ணியெல்லாம் நம்ம வந்து நல்லா வடிகட்டிடணும். வடை அப்படிங்கும் போதே நம்ம தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. கிரைண்டர் ஆன் பண்ணிக்கோங்க. தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு தான் போடணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இட்லிக்கெலாம் அரைக்கும் போதுன்னா ஃபஸ்ட்டில் தண்ணியோடய நம்ம போடுவோம். பட் இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் எடுத்துருங்க. இப்படி மெதுவாக நிதானமாக போடுங்க. அதே மாதிரி பக்கத்தில் நின்று கொஞ்சம் அப்படியே நல்லா சுற்றி சுற்றி எடுத்து விடணும். மொத்தமே ஒரு அரை டம்ளர் தண்ணிக்குள்ளேயே மேக்ஸிமம் முடிக்கிற மாதிரி நீங்கள் வடைக்கு அரைங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் மாவு. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த தண்ணியை வச்சுக்கோங்க. இப்போதைக்கு நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் நேரம் அரைப்படட்டும். அதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றும் போது எவ்வளோ தண்ணி ஊற்றணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ மாவில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த தண்ணியும் ஊற்றலை. இந்த மாதிரி இந்த பக்குவத்துக்கு நமக்கு அரைப்பட்டுருக்கு பாருங்கள். தண்ணியே ஊற்றாமல் நீங்கள் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி வரணும். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து கொஞ்சம் சில் தண்ணி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக தெளித்து நீங்கள் போடனா போதுனே. இந்த சில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் இன்னும் நல்லா மாவு சாஃப்டாக உங்களுக்கு வடை வரும். அதனால் நம்ம வந்து சில் தண்ணி தான் ஊற்றுறோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாவை எடுத்து பார்த்துட்டு பார்த்துட்டு தான் நம்ம வந்து வடைக்கு ஊற்றணும். ஏன்னா மாவு அரைக்கிறது தான் முக்கியம். வடைனாலே மாவு தான் ரொம்ப முக்கியம். ஓடட்டும். இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஃப்ரீயாக ஓடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த உளுந்தெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம நார்மலாக உளுந்து மட்டும் தான் நான் போட்டு அரைப்பேன். இது கூட இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் வந்து கொஞ்சம் கூட தான் சொல்லியிருந்தாங்க. பட் நான் அந்த அளவுக்கு ஊற்றலை. ஒரு மூணு ஸ்பூன் அந்த மாதிரி ஊற்றி நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது என்ன பண்ணணும்னா அடுப்பில் எண்ணெயை சிம்மில் போட்டுட்டு அடுத்து என்னென்னு பார்க்கலாம். ஓகேங்களா? எந்த சட்டியில் நீங்கள் வைக்கிங்க வடை போட போகிறீங்களோ அந்த சட்டியை வந்து சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போது ஆயில் ஊற்றிக்கலாம்.
லைட்டாக சிம்மில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு பக்கம் நமக்கு சூடாகிக்கிட்டே இருக்கும், மற்றதில் நம்ம செய்யும் போது ஈஸியாக இருக்கும். ஸோ ஆயில் காணாது, கூட கொஞ்சம் சேர்த்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ சிம்மில் தான் போட்டிருக்கேன், ஆயில் சூடாகட்டும். அதுக்கு முன்னால் நீங்கள் நான் கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷன் சேல்ஸ்க்கு வந்துருக்கு. ஐயோ சாரியை சொல்லவே வேணாம், ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக லைட் வெயிட்டில் சாரீ வந்து காட்டன். பட் என்னென்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்களேன், இது வந்து ஒரு ராயல் லுக்கு கொடுக்குறதுக்காக கட் ஒர்க் பண்ணி அது ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி போட்டிருக்காங்க. அங்கங்கே வந்து இந்த மிரர் ஒர்க் வச்சு அதுலேயும் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. இதான் வந்து உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் இதே மாதிரி தான் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி வரும். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்ஸ் நான் சொல்கிறேன். ரொம்பவே அருமையாக இருக்குது. நீங்கள் இந்த வெயிலுக்கு நீங்கள் லைட் வெயிட்டில் இதை மாதிரி கட்டினீங்கன்னா நல்லா ஒரு ராயல் லுக் வரும். சாரியோட ரேட்டு வெறும் எழுநூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். எங்கேயுமே இந்த செவன் தேர்ட்டிக்கு இந்த ரேட்டுக்கு இந்த சாரி வாங்க முடியாது. நல்ல ஒரு லைட் வெயிட்டு நீங்கள் கையில் வாங்கும்போது அப்படி பேப்பர் சாரின்னு சொல்லும் போது அந்த ஆனால் அந்த ஸ்டஃப் கிடையாது, நல்ல ஒரு காட்டன், செம்ம சூப்பராக இருக்குது. தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், தெரியாதவங்க வாட்ஸ்அப்பில் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? செவன் தேர்ட்டி ருபீஸ் தான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாவில் என்னென்னலாம் ஆட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். வாங்க, உளுந்தம் வடைனாலே நம்ம வந்து முதல்ல போட போகிறது ரெண்டு ஆனியனை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய், ஏன்னா நமக்கு வந்து மாவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, மாவு கம்மியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறமா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அதையும் போட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இதில் என்ன போட சொல்லியிருந்தாங்கன்னா அங்கே பாருங்கள், நம்ம எப்பவும் போடுற மாதிரி தான். இது வந்து மிளகு, கொஞ்சமாக மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, மிளகு போட்டுக்கோங்க. நான் நிறைய போட மாட்டேன், மிளகு எனக்கு கடிப்பட்டா எனக்கு பிடிக்காது. நல்லா சாப்பிட்றதா இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் ஜீரகம் ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து எப்போவுமே இப்போ வந்து மொழுந்த இதுக்கு வந்து கொஞ்சம் கிறிஸ்பினஸ்க்காக அரிசி மாவு நான் நிறைய போடல, பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். வேணுங்கிறத பார்த்துட்டு அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இதில் என்ன ஹைலைட்னா கூட வந்து என்ன போட சொல்லியிருந்தாங்கன்னா கடலை மாவு ஆட் பண்ண சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் நான் கடலை மாவு நம்ம ஆட் பண்ணதே கிடையாது. உளுந்து வடை அப்படின்னாலே நம்ம கடலை மாவு போட மாட்டோம், அது டேஸ்ட்டு டெக்ஸ்டர் எல்லாம் மாறிடும்னு நினைப்போம். பட் அதில் கடலை மாவு ஆட் பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் கடலை மாவு நிறைய போடல, இருந்தாலும் அந்த டேஸ்ட் பார்க்கணுங்கிறதுக்காக இங்கே பாருங்களேன் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? அந்த அளவுக்கு தான் நான் போடுறேன், ரொம்ப போடல. ஏன்னா இதை வந்து செஞ்சு பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் நம்ம செய்கிறோம். நம்ம ட்ரெடிஷ்னலாக செய்கிறது வேறு மாதிரி தானே இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். ஃபுல்லாக கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த வெங்காயம்லாம் நல்லா கலக்கி விட்டோம். நிறைய பேருக்கு வந்து இந்த உளுந்த வடை கரெக்டாக வராது, இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இல்லைன்னா. இதுக்கு திரும்பவும் நான் சொல்கிறேன், உளுந்த வடை எனக்கு நல்லா வரும். நான் காரணம் என்னென்னா நம்ம அரைக்கிறத பொறுத்து தான். நீங்கள் அதே மாதிரி கொஞ்சம் கூல் வாட்டர் ஊற்றிக்கோங்க, அப்போ நல்லா உங்களுக்கு ஃப்ளஃபியாக வரும். இதெல்லாம் முதல்ல நல்லா அரை பிசைஞ்சு வச்சுட்டு காமிக்கிறேன்.
எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பாருங்களேன், நம்ம மாவும் வந்து கன்சிஸ்டன்சியை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இருக்குது. நமக்கு எப்போவுமே வடை செய்யும்போது கையில் வந்து தண்ணி வச்சுக்கணும். அதனால எப்பவும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, இப்படி வரணும் உங்களுக்கு மாவு வந்து இப்படி உருட்டும் போது அந்த மாதிரி வரணும். ஆனால் எனக்கு இந்த மாதிரி கையில் வச்சு போட்டு தான் எனக்கு பழக்கம். ஒருத்தர் ஒரு அவ இப்படி இப்படிலாம் போடுறீங்களா, அந்த மாதிரிலாம் எனக்கு வராது. ஓகே, இப்படி வச்சுட்டு அவ்வளோதான். இதை வந்து நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையிலேயே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு கட்டாயமாக உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கேன். இந்த மாதிரி ஒட்டக்கூடாது மாவு. அப்படி வந்துச்சுனாலே உங்களுக்கு உளுந்த வடை அது செம்மையாக இருக்கும். எனக்கு என் மருமக முதலே வந்து சட்னிலாம் அரைச்சி வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து வடையும் சட்னியும் தான் நம்ம சாப்பிட போகிறோம். இன்னும் ஒன்றே ஒன்று போட்டுக்கலாம், அவ்வளோதான், போதும். கொஞ்சம் இப்போ மீடியமில் வச்சுட்டு நம்ம பக்கத்துலேயே நின்று மாற்றி விட்டுடலாம். ஓகே, இப்போ உடனே கை போட்டுறாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ராங்காக சொல்லணும்னா பார்க்கும் போதே நமக்கு வடை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்களேன், உங்களுக்கு படை வடை வடையை பார்க்கும் போதே தெரியுதா, அப்படி ஒரு அழகாக புசு புசுன்னு செம்ம சூப்பராக வருது பாருங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னும் நான் டேஸ்ட் பார்க்கல, பட் என்னென்னா பார்க்கும் போதே நமக்கு இது வந்து ஓகே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அப்படின்னு போகும் பார்த்தீங்களா, அதே மாதிரி நல்லா தான் இருக்குது, செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு ஃப்ளஃபியாக எப்படி பஃப்னு வருது பாருங்களேன். கட்டாயமாக இது டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். உளுந்த வடையை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இது பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா வந்து உள்ளே நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா அழகான கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துட வேண்டியதான். பாருங்க, வடையை பார்க்கும்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா, செம்ம சூப்பராக இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துட்டு அடுத்த பேட்ச் போட்டுட்டு கொஞ்சம் ஆறட்டும், நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். எனக்கு பார்க்கும்போதே வடை நல்லா சூப்பராக இருக்குன்னு தான் தோணுது. கொஞ்சம் வடை உண்மையிலே எண்ணெய் குடிக்கலை, ரொம்ப எண்ணெயே இல்லாமல் பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், எண்ணெய்லாம் ரொம்ப குடிக்கவே இல்லை. எண்ணெய் பாருங்க, வடை எடுக்கும்போது கூட நமக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. செம்ம சூப்பராக இருக்குது. செகண்ட் எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்துருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் ஒரு ட்ரிக்கு தான் போல். அதே மாதிரி ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. கையில் எண்ணெயை சாரி தண்ணியை எடுத்துகிட்டு அடுத்த பேட்ச் நம்ம போட்டுடலாம்.
அவ்வளோதான். போட்டுட்டு எடுத்துட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், செகண்ட் பேட்ச் நம்ம போட்டாச்சு பாருங்கள். இது முதல்ல போட்டது கொஞ்சம் கலர் மாறும், மெதுவாக நிதானமாக நீங்கள் மாற்றி விடுங்கண்ணே. டக்குன்னு உப்பு உப்பும் போட்டதை வந்து முதல்ல மாற்றிடாங்க. பாருங்க, ஃபஸ்ட்டு இது நான் சிம்லேயே தான் வச்சுருக்கேன். ஏன்னா நல்லா நமக்கு வந்து ஆயில் சூடானதுனால சிம்மில் தான் வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் போட்டதை நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒன்று ஒன்றா அப்படி மாற்றி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வடை எல்லாத்தையும் சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. அவ்வளோ அருமையாக இருக்குது, பார்க்கவே செமையாக இருக்குது. பாருங்கள், என் பிள்ளைங்க எல்லாம் ரெடியாகி ரெடியாகி ஓடி வந்துட்டு இருக்காங்க. நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன். முதல்ல வந்து வீடியோ முடிச்சுட்டு தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு பார்த்து அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். எண்ணெயும் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், நிறைய குடிக்கவே இல்லை பாருங்கள், அப்படி இருக்குது வடையில் எண்ணெயும் அந்த மாதிரி அந்த அளவுக்கு நமக்கு குடிக்கவே இல்லை. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி நம்ம சட்னியும் வந்து செஞ்சாச்சு செம்மையாக. ஒரு நல்ல ஒரு என்ன சட்னிப்பா? தேங்காய் சட்னி இல்லை, அது என்ன எந்த எந்த கடை சொன்னீங்க நீங்கள்? சரவணபவன் தேங்காய் சட்னி வேணுமா? அதே மாதிரி சரவணபவன் தேங்காய் சட்னி வச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக வடையும் வந்திருக்கு. நான் வந்து ஒன்றரை டம்ளர் தான் போட்டிருந்தேன் மாவு. பட் இந்த அளவுக்கு நமக்கு வடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப் இருபத்தஞ்சு வடை இருக்கும் வந்திருக்கு. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணிடலாமா? இப்போ வடையை வந்து நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு வடை சுட சுட ஒரு ரெண்டு வடை எடுத்துக்கலாம். கூடவே இங்க பாருங்கள் தேங்காய் சட்னி பார்க்கும்போதே நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஃப்ளஃபியாக உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள் செம்மையாக இருக்குது. பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஃப்ளஃபியாக செம்மையாக வந்திருக்கு. ஆனால் நல்ல சூடாகவும் இருக்குது. இதை வந்து தேங்காய் சட்னியில் தொட்டு இது அந்த கடலை மாவு சேர்த்து அதெல்லாம் எதுவுமே தெரியல. அப்போ இது இப்படி தான் வந்து ஹோட்டலில் செய்வாங்கங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எப்பவுமே நம்ம வீட்டில் ஒரு மெத்தடில் செய்வோம், ஹோட்டலில் ஒரு மெத்தட் செய்வோம், அப்படி தானே? ஸோ ஹோட்டல் அந்த டைப்பில் வந்து இப்படி தான் இருக்கும். அதான் நமக்கு வந்து ஃப்ளஃபியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி வடைலாம் ஒரு வடை உங்களுக்கு பத்து ரூபா பன்ன பதினஞ்சு ரூபா வரைக்கும் போடுறாங்க பெரிய பெரிய ஹோட்டலில். இப்போ இவ்வளோ வந்து நமக்கு ஒன்றரை டம்ளருக்கு நம்ம வீட்லேயே எவ்வளோ ஈஸியாக செஞ்சுருக்கோம் பாருங்க. பிள்ளைங்களும் நல்லா ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சாப்பிடக்கூடிய அளவுக்கு செம்மையாக இருக்குது. ஸோ எங்களுக்குடைய ப்ராசஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுட்டு கட்டாயமாக நல்ல ஒரு கிறிஸ்பியாக நல்லா இருக்குது. இதில் வந்து நீங்கள் இஞ்சி வேணால் இஞ்சி போட்டுக்கோங்க, ஓகேங்களா? நான் இஞ்சி போடல, இஞ்சி சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி இதில் செய்யும்போது தேங்காய் துருவல் போட்டு காமிச்சாங்க. பட் நான் தேங்காய் துருவல்லாம் சேர்க்கல, அது எனக்கு வேண்டான்னு தோணுச்சு, அதனால் விட்டுட்டேன். இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த இன்க்ரீடியன்ட் சூப்பராகவே வருது. நெக்ஸ்ட் டைம் நான் இதே மாதிரி தான் ட்ரை பண்ணணும்னு வச்சிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது நமக்கு யாராவது ஒருத்தர் புதுசாக சொல்லிக் கொடுக்கும்போது நம்ம புதுசாக கற்றுக்க வேண்டியதான். இப்போ என்ன பார்த்து நிறைய பேர் செஞ்சுட்டு நல்லா இருக்கீங்களா, அதே மாதிரி தான் நானும் இப்படி மற்றவங்க யாராவது நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா பார்த்து நானும் அடிக்கடி நிறைய ட்ரை பண்ணுவேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.